பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்று வரும் ஐபிஎல் போட்டி மழையால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பாலாஜி. பாலாஜி, வணக்கம். போட்டியின் தற்போதைய நிலை என்ன? கள விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். எதிர்பார்த்தபடி போட்டி தொடங்கிய சில நிமிடங்களிலேயே மழையும் ஆரம்பித்துள்ளது. ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே பெங்களூர் பகுதியில் மழை இன்று அதிக அளவு பெய்யும் என்று குறிப்பிட்டிருந்த சூழலில் தற்போது போட்டி தொடங்கிய 30 நிமிடத்திற்குள் மழை ஆரம்பித்து போட்டியானது பாதிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு அணி தற்போது முதலில் பேட்டிங் ஆடி வருகிறது. சற்று முன்புதான் பார்த்தோம், சென்னை அணி டாஸ் வென்று பவுலிங் தேர்வு செய்ததால் பெங்களூரு வீரர்கள் விராட் கோலியும் டூப்ளசிஸும் ஓபனர்களாக களமிறங்கி ஆடி வரும் சூழலில் பெங்களூரு அணி 3 ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி 31 ரன்கள் எடுத்திருந்தது. அப்போது மழை மைதானத்தில் அதிக அளவு பெய்தது. இதனால் ஆட்டம் தற்போது தற்காலிகமாக தடைப்பட்டுள்ளது. மைதானத்தை கவர்கள் கொண்டு அதன் பராமரிப்பாளர்கள் மூடியுள்ளனர். இதனால் ரசிகர்கள் சற்று பெங்களூரில் உள்ள ரசிகர்கள் சற்று வருத்தத்துடனே காணப்படுகின்றனர். ஏனென்றால் இந்த போட்டி ஒருவேளை மழையால் ரத்து செய்யப்பட்டால் சென்னை அணிக்கு ஒரு புள்ளி வழங்கப்படும். அந்த ஒரு புள்ளியின் அடிப்படையில் மேலும் ஒரு கூடுதலாக ஒரு புள்ளியை பெற்று மொத்தமாக 15 புள்ளிகளுடன் சென்னை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெறும். பெங்களூரு அணியால் இந்த போட்டி மழையால் பாதிக்கப்பட்டால் பெங்களூரு அணியால் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற முடியாது. ஏனெனில் அந்த அணி 12 புள்ளிகளை மட்டுமே எடுத்துள்ளது. கூடுதலாக ஒரு புள்ளி மட்டுமே வரும். இதன் மூலம் 13 புள்ளிகளுடன் நடப்பு ஐபிஎல் தொடரை நிறைவு செய்ய நேரிடும். அதனால் இந்த போட்டி தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பது பெங்களூரு ரசிகர்களின் விருப்பமாக உள்ளது. என்றாலும் மைதானத்தில் அதிக அளவு மேகக்கூட்டங்கள் சூழ்ந்திருக்கும் சூழலில் இந்த போட்டி மழையால் பாதிக்கப்படுவதற்கும் அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாலாஜி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.